Cast iron சமையல் பாத்திரங்கள் பல காலமாக இந்திய சமையலறைகளில் ஒரு முக்கிய பங்கு வகுத்து வருகிறது. இது பல ஆண்டுகள் நீடித்து நிற்கக்கூடியது மற்றும் நீண்ட நாள் உழைப்பதால் இது அனைத்திடத்திலும் மிகவும் பிரபலமாக உள்ளது. காஸ்ட் அயர்ன் சமையல் பாத்திரங்கள் நாம் அதிகமாக பயன்படுத்துவதால் மற்றும் உபயோகிப்பதால் அது நன்றாக இருக்கும் என்பதை பற்றி தெரிந்திருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். எனவே இந்த அற்புதமான சமையல் பாத்திரங்களை பயன்படுத்த பலரும் இன்னும் பயப்படுகின்றார்கள் என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அவர்கள் அதை சீசனிங் செய்வது, அதை எவ்வாறு பராமரிப்பது என்பதை பற்றி மிகவும் கவலைப்படுகின்றார்கள். இவை அனைத்திற்கும் மாறாக காஸ்ட் அயர்ன் சமையல் பாத்திரங்களை சீசன் செய்வது மற்றும் மீண்டும் பராமரிப்பது மிகவும் சுலபமானது. காஸ்ட் அயர்ன் பற்றி பல்வேறு அம்சங்களை புரிந்து கொள்ள இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் முதலில் சீசன் செய்ய சிறிது ஆயிலை ஊற்றவும். ஆயிலை பேனில் முன்புறமும் மற்றும் பின்புறம் முழுவதும் சமமாக தேய்க்கவும். இதற்கு நீங்கள் வெஜிடபிள் ஆயில் போன்ற எந்த வகையான நியூட்ரல் ஆயிலையும் பயன்படுத்தலாம். இதை செய்த பின் அடுப்பில் பேனை அதிக சூட்டில் வைக்கவும். பேனில் இருந்து புகை வரும் வரை அல்லது எண்ணெய் உறிஞ்சும் வரை சூடாக்கவும். பின்னர் அடுப்பை அணைக்கவும் மற்றும் அடுப்பில் இருந்து பேனை வெளியே வைக்கவும். பேன் அறை வெப்பநிலைக்கு வரட்டும். இந்த முழு செயல்முறையையும் ஐந்து முதல் ஆறு முறை செய்யலாம். இதற்கு சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆகலாம். உங்கள் பேனில் ஆயில் தேய்த்து அதை அதிக சூட்டில் வைக்கும் போது பாட்டினா உருவாகிறது. அதுவே சீசனிங் ஆகும். சீசனிங் செய்வதன் காரணமாக இயற்கையான மற்றும் எளிதில் உபயோகிக்கக்கூடிய ஒரு சமையல் மேற்பரப்பு உருவாகிறது. எனவே உங்கள் சமையல் பாத்திரங்கள் இயற்கையாகவே நான்ஸ்டிக்காக மாறிவிடுகிறது. அதனால் குறைந்த அளவு ஆயிலை பயன்படுத்தி உணவை உங்களால் சுலபமாகவும் சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் சமைக்க முடியும். நான்ஸ்டிக் குக்வேரை போல் இல்லாமல் காஸ்ட் அயர்ன் சமையல் பாத்திரங்களில் சமைக்கும் பொழுது சில துளிகள் ஆயில் மட்டுமே தேவைப்படும். இதனால் உணவு பாத்திரத்தின் மேற்பரப்பில் ஒட்டாமல் இருக்கும். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் பெரும்பாலான பாத்திரங்களில் புகை வெளியே வரும் மற்றும் மீதி உள்ள சமையல் பாத்திரத்தில் ஒரு அடுக்காக மாறிவிடும். எனவே உங்கள் உணவில் ஆயில் அதிகமாக தேவையிருக்காது. எனவே நீங்கள் விரும்பும் அனைத்து சுவையான உணவுகளையும் பயமின்றி சமைக்கலாம் மற்றும் ஆரோக்கியமாகவும் உண்ணலாம். உங்கள் சமையலை நீங்கள் முடித்தவுடன் அதை பராமரிக்க உதவியான சில குறிப்புகளையும் இப்பொழுது பார்க்கலாம். ஒரு காஸ்ட் அயர்ன் பாத்திரத்தை சுத்தம் செய்வது மிகவும் சுலபம். முதலில் பாத்திரத்தில் உள்ள அதிகப்படியான உணவு மற்றும் எண்ணெயை சுத்தம் செய்ய ஒரு பேப்பர் டவல் அல்லது ஈரமான சமையலறை துணியால் மேற்பரப்பை துடைக்கவும். ஏதேனும் உணவு அதில் இருந்தால் அதை அகற்ற நீரின் கீழ் பேனை வைக்கலாம். அவ்வளவுதான். ஆனால் பாத்திரத்தை அப்ரெசிவ் டிடர்ஜென்டால் தேய்க்க வேண்டாம். இது நீங்கள் சீசனிங் மூலம் உருவாக்கிய லேயரை அகற்றிவிடும். உங்கள் பேனை பொறுமையாக உலர விடாதீர்கள். சிறிதளவு நீர் இருந்தால் கூட பேன் துருப்பிடித்து விடும் என்பதால் அதை வைப்பதற்கு முன் ஒரு பேப்பர் டவலை வைத்து நன்றாக துடைக்கவும். இதில் நீங்கள் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு சில துளிகள் தண்ணீர் அல்லது ஏதேனும் ஒரு லிக்விட் பேன் மீது இருந்தாலும் அதனால் பேன் துருப்பிடித்து